Hello guys, welcome to Tamil Tech Info. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்து மூலிமா இப்போ கொடுத்துருக்க வாக்காளர் கணக்கீட்டு படிவம், அதை வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற கிளியர் கட்டான ஒரு வீடியோ தான் இது. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது உங்கள் ஊரில் இருக்கிற பிஎல்ஓ வந்துட்டு உங்களுக்கு இந்த ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணி அந்த ஃபார்மை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. 2 ஃபார்ம் எதுக்காக அப்படின்னா, ஒரு ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கணும். அதே மாதிரி உங்கள் பிஎல்ஓவும் கையெழுத்து போட்டு ஒரு ஃபார்மை நீங்களும் இன்னொரு ஃபார்மை உங்கள் பிஎல்ஓட்ட நீங்கள் கொடுத்துடணும். இப்போ இந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும், இதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் அப்படின்னு கொடுத்துருக்கிற எல்லா இடத்துலையுமே உங்களுடைய, அதாவது இந்த ஃபார்ம் யார் பேரில் கொடுத்துருக்காங்களோ அவங்கள தான் மென்ஷன் பண்ணுறதா அர்த்தம். ஃபார்ம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிஎல்ஓ நேம் கொடுத்துருப்பாங்க, அவங்களுடைய நம்பர், கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களுடைய பேர், ஓட்டர் ஐடியோடைய நம்பர், உங்கள் அட்ரஸ், இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாகம் மற்றும் பேர் கொடுத்துருப்பாங்க. இது பாகம் மற்றும் பேர் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய voter id வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த பூத்தில் இருக்குது அப்படிங்கிறது, அதாவது நீங்கள் எந்த பூத்தில் போய்ட்டு இங்கே ஓட்டு வந்துட்டு நீங்கள் போடணும் அப்படிங்கிறத அந்த பாகம் எண் மற்றும் பெயர் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சட்டமன்ற அல்லது பாராளுமன்ற தொகுதியோட பேர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் மாநிலம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதுக்கடுத்து ஒரு இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். அதாவது இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வந்துட்டு நீங்கள் அங்கே ஒட்டி கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு மேலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய இடம் வரும். ஸோ அதுக்கடுத்தது நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து கேட்டிருப்பாங்க. ஆஸ் பர் ஆதாரில் உங்களுக்கு என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதுதான் நீங்கள் வந்து எல்லா பக்கம் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதே டேட் ஆஃப் பர்த் இங்கே கொடுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ஒரிஜினல் வந்து வேறையாக இருக்கும். ஆதார் கார்டில் வந்துட்டு நீங்கள் வேறு ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பீங்க. ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு டேட் ஆஃப் பர்த் தான் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த டேட் ஆஃப் பர்த் இங்கே கொடுங்க. ஸோ அடுத்து ஆதார் எண் விருப்பத் தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் எண் நீங்கள் இஷ்டம் இருந்தால் அங்கே ஃபில் பண்ணலாம், இல்லை அப்படின்னா விட்டுறலாம். நமக்கு ஆதார் வந்து விருப்பத் தேர்வுன்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் பேக் சைடில் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் 1987லேருந்து 2004க்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி அப்புறம் இடம், பிறந்த இடத்த நிரூபிக்கும் வகையில் ஒரு ஆவணம் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். அதே மாதிரி உங்கள் தந்தை அல்லது தாயின் பிறந்த தேதி அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் ஒரு ஆவணம் வந்துட்டு நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு 1987லேருந்து 2004க்குள்ளே பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி உங்கள் அப்பா இல்லை அம்மாவுடைய ஆதார் கார்டும் நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவே 2004க்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ப்ரூஃப் ஒன்று கொடுத்தாகணும், பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்த நிரூபிக்கிறதுக்காக. அதே மாதிரி உங்கள் அப்பாவதும் கொடுக்கணும், உங்கள் அம்மாவதும் கொடுக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு மேக்ஸிமம் நீங்கள் ஆதார் நம்பர் வந்துட்டு ஃபில் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கைபேசின்னு கேட்டிருப்பாங்க, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல உங்கள் அப்பா அல்லது உங்களுடைய கார்டியன் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தந்தையின் ஸ்லாஷ் கொடுத்து பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து என்னென்னா உங்களுடைய அப்பா நேம் கொடுத்தீங்க இல்லைங்களா, அப்பா நேம் இல்லை கார்டியன் நேம், அவங்களுடைய அந்த ஓட்டர் ஐடியினுடைய நம்பர் இங்கே வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாயார் பெயர் கேட்டிருப்பாங்க, அதை எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் கேட்டிருப்பாங்க, அது நீங்கள் விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆண் அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தது அப்படின்னா உங்களுடைய மனைவியினுடைய பெயரும் அவங்களுடைய voter id நம்பரும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் பெண், உங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களோட ஹஸ்பண்ட் இருக்கார் அப்படின்னா உங்களுடைய கணவன் அவருடைய பேரும் voter ஐடியும் நீங்கள் எழுதணும். கீழே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே நீங்கள் ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். கீழே இந்த 2 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த 2 பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் தான் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ண வேணும். இதில் ஃபஸ்ட்டு பாக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது ரெண்டாவது பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இந்த வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறது வந்து எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 2002ல் நடந்திருக்கு. ஸோ இந்த 2002ல் இப்போ நீங்கள் இந்த ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 2002ல் உங்களுக்கு ஓட்டு இல்லாமலும் இருந்திருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த ரெண்டாவது பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், அதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். இந்த வாக்காளர் விவரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. இதுவே 2002ல் நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க, இல்லை ஓட்டு போடலை அப்படின்னாலுமே அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேர் இருக்குது, 2002ல் உங்களுக்கு voter id இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸையும் சேர்த்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இப்போ இதில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு 2002ல் voter id இல்லாதவங்க எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த பாக்ஸில் நீங்கள் ஃபில் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிலேட்டிவ்னுடைய டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. அதாவது உங்களுடைய அப்பாவுடைய டீட்டெயில்ஸும் அல்லது உங்களுடைய அம்மாவுடைய டீட்டெயில்ஸும் தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த பாக்ஸில் பெயர் அப்படிங்கிற உங்களுடைய உறவினர் பெயர் எழுதிக்கோங்க. அதாவது உங்கள் ஓட்டர் ஐடியில் நீங்கள் அப்பாவுடைய பேரோ அல்ல அம்மாவோட பேரோ கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா, அந்த பேரை கூட இங்கே எழுதிக்கோங்க. அவங்களுடைய, அதாவது உறவினர் யாரோ அப்பாவோ அல்லது அம்மாவுடைய பேர் எழுதுவீங்க இல்லைங்களா, அவங்களுடைய புகைப்பட அடையாள அட்டை எண், அதை வந்து இந்த இடத்துல ரெண்டாவது பாக்ஸில் நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்தது உறவினர் பெயர், அதாவது இங்கே பெயர் எழுதியிருக்கீங்க இல்லைங்களா, உங்கள் அப்பா அப்படின்னா அவங்களுடைய உறவினர் பெயர் தான் நீங்கள் இங்கே எழுதணும். உங்களுடைய உறவினர் பெயர் எழுதக்கூடாது. பெயர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய உறவினர் பெயரும், அந்த பாக்ஸ்லேயே மூணாவதாக இருக்கிற உறவினர் பெயர் அப்படிங்கிற இடத்துல அவங்களுடைய உறவினர் பெயரும் எழுதணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கண்ணன் அப்படிங்கிற பேரில் ஃபில் பண்ணுறாங்க. அவங்களுடைய அப்பா பேர் வந்து செல்வன் அப்படின்னா பெயர் அப்படிங்கிற இடத்துல செல்வன் அவருடைய பெயரும், வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்துட்டு அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் குறிப்பிடணும். உறவினர் பெயர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தந்தையோட பெயர் செல்வன் அவருடைய வாக்காளர் அடையாள அட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அப்பாவோட பேரோ அல்லது அம்மாவோட பெயரோ அந்த பேரை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. உறவு முறை, அதாவது தந்தை இல்லை தாய் அந்த மாதிரி என்ன ஒரு உறவு முறையோ அதை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர். அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர் எடுத்து எழுதணும். பாகம் எண், வரிசை எண். இந்த பாகம் எண், வரிசை எண் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருத்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லைங்களா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற பாகம் எண்ணும் வரிசை எண்ணும் நீங்கள் எழுதணும். இப்போ இந்த வரிசை எண், பாகம் எண் இது வந்து எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய பிஎல்ஓவுக்கு ஃபோன் பண்ணியே கூட கேட்டுக்கலாம், இல்லை நேரில் கூட போய் பார்த்து கேட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டாவது பாக்ஸ் கிளியர் ஆகிடுச்சு. இப்போ முதல் பாக்ஸுக்கு வருவோம். இப்போ முதல் பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக 2002 voter id, அதாவது நீங்கள் வாக்குரிமை பெற்றிருந்தால் மட்டும்தான் இதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வாக்குரிமை பெறற, அதாவது அப்போ வந்து உங்களுக்கு 18 வயசு ஆகலை, எங்கிட்ட voter id இல்லை அப்படின்னா நீங்கள் இதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையே இல்லை. இப்போ இதுவே நீங்கள் 2002 வாக்குரிமை பெற்றிருக்கீங்க, உங்களுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வாக்காளரின் பெயர், உங்களுடைய பெயர் எழுதணும். அதாவது இந்த ஃபார்ம் யாருடைய பேரில் கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய பெயர் தான். அதாவது வாக்காளர் பெயர் அப்படிங்கிறது இந்த ஃபார்மில் இருக்கிறவங்களுடைய பெயர் தான். ஸோ அவங்க பேர் எழுதிக்கோங்க. உங்களுடைய புகைப்பட அடையாள அட்டை எண், நீங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2002 வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. voter id பார்த்தீங்கன்னா பழசாக இருக்கும். இப்போ புதுசு வந்துட்டு அப்டேட் பண்ணி நமக்கு பிவிசி கார்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பர் எழுதிக்கோங்க. உங்களுடைய புகைப்பட அடையாள அட்டை எண் அதை வந்து எழுதிக்கோங்க. உறவினர் பெயர், இப்போ அந்த ஓட்டர் ஐடியில் உங்களுடைய உறவினர் பேர் யாராச்சும் ஒருத்தர் பேர் இருக்கும் இல்லைங்களா, அப்பாவோ அம்மா அல்லது கணவர் மனைவி இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் பேர் இருக்கும். ஸோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி, இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நீங்கள் 2002 உங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்தது அப்படின்னா மட்டும்தான் இது நீங்கள் ஃபில் பண்ணணும். 2002 எனக்கு ஓட்டு இல்லை, என்னுடைய பேர் அந்த வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பாக்ஸை ஃபில் பண்ண தேவையில்லை. இந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நீங்கள் இந்த ஃபில் பண்ணாவே போதும். ஸோ அதுக்கடுத்து அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதை கையெழுத்து போட்டுக்கங்க. அப்படி கையெழுத்து போட தெரியாது அப்படிங்கிறவங்க இடது கையினுடைய பெருவிரல் ரேகை தான் வைக்கணும். ஓகேங்களா? அந்த பெருவிரல் ரேகை வைக்கும்போது அவர் வாக்காளராக இருந்தாங்கன்னா அப்படின்னா வாக்காளரோட பேர் எழுதிக்கோங்க. அப்படி வாக்காளர் இல்லை அப்படின்னா அவங்க உறவு யாருடைய பேர் இங்கே கையெழுத்து போடுறோமோ அவங்களுடைய உறவு என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலர், அதாவது பிஎல்ஓட கையெழுத்து. இதை வந்து நீங்கள் ரெண்டு ஃபார்ம்லையுமே ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் பிஎல்ஓட்ட கையெழுத்தும் வாங்கிட்டு ஒரு ஃபார்மை நீங்கள் வச்சுக்கணும், இன்னொரு ஃபார்மை உங்கள் பிஎல்ஓட்ட கொடுத்துடணும். இவ்வளோதாங்க இந்த ஃபார்மில் நம்ம ஃபில் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்து இது மட்டும்தான். சரி, இப்போ இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலின் வாக்காளர் அந்த நம்ம ரிலேட்டிவ் கொடுத்தோம் இல்லைங்களா, அவங்க அந்த பேர் வந்துட்டு அதில் இருக்கா இல்லையா எப்படி பார்க்கறது அப்படின்னா, இதுக்கு வந்துட்டு நம்ம election கமிஷன்லேருந்தே ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் வந்து நான் கீழே DESCRIPTIONல மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நேம் வச்சும் சர்ச் பண்ணிக்கலாம், எபிக் நம்பர் அந்த நம்பர் வச்சு சர்ச் பண்ணிக்கலாம், எலக்ட்ரோலல் ரோல் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நமக்கு இந்த எபிக் நம்பரும் நேமும் வந்து நமக்கு கிட்ட இருக்கிற ஓட்டர் ஐடிலேயே அந்த நம்பர் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நேம் கொடுக்குறேன் நான். ஓகே, இப்போ நேம் கிளிக் பண்ணது இந்த மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா. இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா name of the assembly constitution, first name of the district. So உங்களுடைய டிஸ்ட்ரிக்டினுடைய நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய பேர் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2008 ஒரு டைம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மறு வரையறை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா நம்ம அந்த டைமில், அதாவது 2008 மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த தொகுதியினுடைய எல்லைகள் வந்து மறுவரையறை பண்ணி ஒரு சில வில்லேஜஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல ஒரு தொகுதியில் இருந்திருக்கும், இப்போ புதுசாக மறுவரையறை பண்ணதுக்கப்புறம் வேற ஒரு தொகுதியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 2002 உங்கள் ஓட்டோ இல்லை உங்களுடைய உறவினருடைய ஓட்டோ எந்த தொகுதியில் இருந்தது அப்படிங்கிறத பார்த்து அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காட்டுறதை பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தொகுதி வந்து அந்தியூர் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா. ஆனால் வந்துட்டு இவங்களுடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து கோபியில் இருந்திருக்கு, அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்திருக்கு. ஸோ அதனால் நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து போலிங் ஸ்டேஷன் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய போலிங் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகம் எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, சேம் கான்ஸ்டன்சியில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த பாகம் எண் என்னவோ அதே நம்பர் தான் நீங்கள் அங்கே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா அந்தியூர்னு இருக்குது. ஸோ நான் இங்கே அந்தியூரே செலக்ட் பண்ணுறேன், அந்தியூர் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பாகம் எண் 179ன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஆனால் இந்த 179, அதாவது இந்த இவங்களுடைய ஓட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்தது. இப்போ 179ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்காது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 176 வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் நமக்கு இங்கே பாகம் எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 179 இருக்குது. ஸோ இது 2025 பாகம் எண் 179 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்குது. இவங்களுடைய ஓட்டு 2002 எங்கே இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிறப்போ, இந்த மாதிரி உங்களுக்கு வரல அப்படிங்கிறப்ப நீங்கள் டேரெக்டாக உங்கள் பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இவங்களது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்தது. ஸோ அதை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அங்கே அவங்களுடைய பிளாக்கை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேம் வந்து நீங்கள் தமிழ்லேயே என்டர் பண்ணிக்கலாம். நான் நேம் வந்து இங்கே தமிழ்லேயே சர்ச் பண்ணுறேன். நேம் கொடுத்துட்டு ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கேப்சாவை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா 2002ல் உங்களுடைய எபிக் நம்பர் என்ன, அந்த 2002 எஸ்ஐஆர் லிஸ்ட்டினுடைய அப்போ இருந்த உங்களுடைய எபிக் நம்பர் என்ன, எந்த நேமில், அதாவது எந்த அசம்பிளி கான்ஸ்டியூஷனில் இருந்தது, பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இதை வச்சு நீங்கள் உங்களுடைய ஃபார்மை ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ட்ரை பண்ணிடலாம். Okay guys, thank you.